தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் மீண்டும் திரு கெவின் பால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. ஹலோ ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
வணக்கம் பிரதர். ரொம்ப நாளா ஆச்சா?
நேத்து தான் பார்த்தோம். 24 மணி நேரம் கழிச்சு இப்ப மறுபடியும் பார்க்கிறோம்.
யா. நேத்து தான் பார்த்தோம். ஆமா.
Thank you bro. நம்ம வந்து இப்போ நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்னன்னா, ட்ரம்பினுடைய பொருளாதார ஆலோசகரா இருக்கிற திரு பீட்டர் நவோரா அப்படின்றவரு ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பிராமணர்கள் பயனடைகிறார்கள், வரி விதிப்பு விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பதை இந்தியர்கள் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ அமெரிக்கால நமக்கு அகைன்ஸ்டா வரி விதிப்புலாம் அதிகப்படுத்தியிருக்காங்க இல்லையா, இந்த சுங்க வரி காப்பு வரியெல்லாம் 50% வரைக்கும் உயர்த்திருக்காங்க இல்லையா, அதனால அத மாதிரி நடக்கிறதுக்கு பின்னாடி பிராமணர்களுடைய அந்த ஒரு வணிக லாபம் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. முக்கியமா இந்த ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதன் மூலியமா பிராமணர்கள் அதிகமா பயனடைகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. இதை பத்தி தான் பார்க்க போறோம். திரு கெவின் பால் அவர்களே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இங்க வந்து எல்லாத்தையும் தாண்டி இப்போ இங்க இருக்கிறவனுங்க தான் எல்லாத்துக்குமே காரணம், பாப்பான் பாப்பான் பாப்பான்னு சொல்றாங்கன்னா, இப்போ அமெரிக்கால பொருளாதார ஆலோசகரா இருக்கக்கூடிய அந்த நவோரா கூட பாத்தீங்கன்னா பிராமணர்களை தான் வம்புக்கு இழுத்திருக்காரு. சோ இதை பத்தி நீங்க முதல்ல என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிரதர், இது நம்மளுடைய திராவிட மாடலுடைய வெற்றி. நம்ம இங்கேயும் தாண்டி நம்ம உலகம் முழுக்க நம்ம திராவிட மாடலை வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் இல்லையா? இங்கேருந்து பாப்பான் பாப்பான்னு சொல்லி இவங்கெல்லாம் கிளம்பி அங்கே போயிட்டாங்க. இப்போ அங்கே உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ளவங்கள பார்ப்பனர்கள் பிராமின்ஸ் தான் காரணம்னு சொல்லி இப்போ அவங்களையும் பேச வச்சிருக்காங்க. இது திராவிட மாடலுக்கும் பெரியாருக்கும் கிடைத்த வெற்றி. First of all. ஆமாம், மாபெரும் வெற்றி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஆயில் இஷ்யூ பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பேசிடலாம். 2022ல அந்த ரஷ்யன் உக்ரைன் வார் வருது. அந்த வார் வந்த டைமில் வந்து பைடன் இருந்தார் இல்லையா? பைடன் வந்து கம்ப்ளீட்டாக உக்ரைனுக்கு தான் அவங்க ஆதரவாக இருந்தாங்க. அவங்களுடைய டெமோக்ராட்டிக் பார்ட்டி அவங்க வந்து 100% அவங்க இவங்க பக்கம் தான் ஆதரவாக இருந்தாங்க, உக்ரைனுக்கு தான் ஆதரவாக இருந்தாங்க.
செலன்ஸ்கிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்தார். ட்ரம்ப் வந்து நான் நியூட்ரலாக பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு பேசிகிட்டு இருந்தார். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த இப்போ ட்ரம்ப் இப்போ என்ன பண்ணுறாரு, இவங்க ரஷ்யா மேலே ஒரு சாங்ஷன் ஒன்று போடுறாரு, ஒரு எக்கனாமிக் பேன் ஒன்று போடுறாரு. அது எதுக்கு அப்படின்னா, யாருமே இவங்க கிட்ட இருந்து இனிமே ஆயில் வாங்காதீங்க. ஏன்னா ரஷ்யா வந்து வேர்ல்டில் one of the largest crude oil exporters அவங்க. அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க, அமெரிக்காவினுடைய நேச நாடுகள் யாருமே இவங்க ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்காதீங்க, ஆயில் வாங்கலைன்னா அவங்களுடைய எக்கானமி பாதிக்கப்படும், எக்கானமி பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்க உக்ரைன் கூட வார வந்து ஸ்டாப் பண்ணுருவாங்க அப்படின்றது ட்ரம்ப்பினுடைய ஒரு லாஜிக்.
இப்ப என்ன ஆகுது? அப்ப ரஷ்யாவுக்கு வந்து வேற வழியே இல்ல. அவங்க ஆயில் வித்து தான் ஆகணும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க? ஆயிலுடைய பிரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்றாங்க. ஒரு 30% வந்து டிஸ்கவுண்ட் பண்றாங்க. டிஸ்கவுண்ட் பண்ற ஆயில வந்து விக்கிறாங்க. அப்ப இந்தியாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய தேவை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 80% வந்து ஆயில் வந்து நம்ம வெளியே இருந்தா நம்ம வாங்குறோம். ஐ மீன் க்ரூட் ஆயில். அப்போ இது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இல்லையா? ஏன்னா ஏற்கனவே இவங்க வந்து 50% நம்ம மேல வந்து டேரிஃப் போட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்? அவங்க கிட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்குறோம். அது ஒரு ஸ்டெப். அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுவே வந்து அமெரிக்காவுக்கு நம்ம மேல ஒரு கோவம் உண்டு. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த ரஷ்யன் ஆயிலை வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி, அதை கிளீன் பண்ணி, அதை பெட்ரோலியமா நம்ம விற்கிறோம். யாருக்குன்னா ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு, ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு நம்ம விற்கிறோம். இது அமெரிக்காவுக்கு இன்னும் கோவம். நான் இவனை ஆயில் வாங்காதன்னு சொன்னா இவனுக்கும் ஆயில் வாங்கி ஆயில் ரிஃபைன் பண்ணி இவன் ரீசெல்லிங் பண்ணிட்டு இருக்கானே. அப்ப இந்தியாவுக்கு இதன் மூலமாக நிறையா எக்கனாமிக்கலி பயங்கர லாபம். ஓகே. இது வந்து ட்ரம்ப்புக்கு பயங்கர கோவம். அவருக்கு என்ன கோவம்னா, நம்ம வந்து ஆயில் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அப்போ இது இந்த ஒரு பொலிட்டிக்கல் கேம். ஓகே. இந்த பொலிட்டிக்கல் கேம்ல இப்ப இவங்க என்ன பண்றாங்க, நம்ம தான் இப்போ வந்து முந்துறோம் இந்த கேம்ல இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்றோம், ட்ரம்ப் சொல்றதை கேட்காம நம்ம இப்போ வந்து புட்டின் அண்ட் ஜி ஜின்பிங் கூட நம்ம இப்போ க்ளோஸா மாறிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இமேஜ்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? மோடிஜி வந்து அவங்க கூட போன விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரே கார்ல,
அதுவும் அந்த வீடியோ இன்னைக்கு வந்த வீடியோ பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ஆமா, ஒரே கார்ல ஒன்னா போனாங்க அப்படின்றதெல்லாம் பயங்கரமா ஆயிருச்சு.
4 பேரு.
இப்போ இவர் பீட்டர் நெவரோ அப்படின்றவர் வந்து இவருடைய ட்ரேட் அட்வைசர். லாஸ்ட் ஒரு 2-3 வீக்ஸா நீங்க ஒரு க்ளோஸா வாட்ச் பண்ணி தான் தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு மாதிரி ரொம்ப அக்ரஸிவா மாறி பயங்கர கோவமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் கொஞ்சம் தரம் தாழ்ந்து மோசமான வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்தினார். இப்போ இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா அவர் எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா, நான் ஒரு 2 விஷயம் சொல்றேன். ஒன்று வந்து அவர் என்ன சொல்றாரு, இந்தியன் ஆயில் வந்து, அதாவது இந்தியன் கவர்மெண்ட் வந்து லேண்ட்ரோமாட் டு கிரெம்லின் அப்படின்னு சொல்றாரு. அப்ப லேண்ட்ரோமாட் டு கிரெம்லின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து ரஷ்யாவினுடைய அழுக்கு துணியை நம்ம துவைக்கிறோம். அது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? அதாவது நீ வந்து அவனுக்கு துவைச்சு போடுற அந்த மாதிரி மீனிங்ல அவர் இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதையும் தாண்டி இன்னொன்று, இப்போ நேத்து ஐ மீன் சண்டே என்னன்னா, அந்த ஃபாக்ஸ் நியூஸ்ல அந்த ஒரு இன்டர்வியூ போச்சு இல்லையா? அது ஒரு ஹாஃப் அன் அவர் இன்டர்வியூ. அதில் அவர் சொல்றாரு, மோடி வந்து ஒரு நல்ல லீடர் தான், ஆனால் அவர் I don't know why he is going to bed with Putin and Xi Jinping. நம்ம பச்சையா சொல்றதா இருந்தா நீங்க வந்து படுக்க போறீங்க அவங்க கூட படுக்க போறீங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் அது அது என்ன மாரியான பேச்சுன்னு தெரியல. ரொம்ப தரம் தாழ்ந்து ஒரு ஒரு பாரத பிரதமர இந்த அளவுக்கு அவங்க கீழ இறங்கி அடிக்கிறாங்க. அப்ப இந்த மாரி இருக்கிற சூழ்நிலையில இப்ப என்னன்னா, கடைசியா பிராமின்ஸ வந்து அவர் நோண்டி விட்டுருக்காரு. சம்பந்தமே இல்லாம. அப்போ அவர் மீன் பண்ணது வேணா இப்படி இருக்கலாம். இப்போ ஆக்சுவலி என்னன்னா, பிராமின் அப்படின்றவங்களுக்கு அமெரிக்கால ஒரு நல்ல ஒரு பேர் உண்டு. ஏன்னா, இப்ப அமெரிக்கால இருக்கிற பெரும்பாலான பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனில சிஇஓ யாருன்னா நம்ம ஆளுங்க தான். பிராமின்ஸ் தான் அங்க இருக்காங்க. இது அங்க உள்ளவங்களுக்கு ஒரு சில அங்க இருக்கிற American nationalist, American white supremacist அந்த மாரி ஆட்களுக்கு இது கொஞ்சம் வயித்தெரிச்சல் உண்மதான். ஆக்சுவலி இப்போ ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னால பார்த்தீங்கன்னா, சிலிக்கான் வேலி அப்படின்றத வந்து அவங்களுடைய ஐடி ஹப் இல்லையா? பெரிய பெரிய கார்ப்பரேஷன்ஸ்லாம் அங்க இருப்பாங்க. அங்க வந்து ஒரு கேம்பெயின் ஒண்ணு பண்ணாங்க. என்னன்னா, அங்க உள்ளவங்க, இங்க உள்ள பிராமின்ஸ் வந்து காஸ்ட் பார்க்குறாங்க. காஸ்ட் பார்த்து அங்க இருக்கிற அவங்களுடைய கோ வொர்க்கர்ஸ், அவங்க இந்தியன்ஸா இருந்தாலும் அவங்கள வந்து ஒடுக்குறாங்கன்ற மாரி ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பரப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னால அந்த நியூஸ் பொய்ன்னு சொல்றது. அதுக்கப்புறம் பின்னால அந்த நியூஸ் பொய்ன்னு சொல்லி வந்துருச்சு. ஆனா, அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு காண்டு ஒண்ணு உண்டு. அதுவும் இப்ப பாஸ்டன்ல பார்த்தீங்கன்னா, பாஸ்டன் அப்படின்ற அந்த ஒரு ஏரியால கீழ பார்த்தீங்கன்னா, நெறையா வந்து பிராமின்ஸ் வந்து அங்க வந்து ரீசெட்டில்மென்ட் ஆயிருப்பாங்க. நம்ம ஆளுங்க அங்க இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு கோவம். 1900ஸ்ல ஒரு ஆத்தருடைய பெயர் நான் ஒண்ணு பார்த்தேன். ஒரே நிமிஷம். அவருடைய பெயர் வந்து ஆலிவர் வெண்டல் அப்படின்ற ஒரு ரைட்டர். அவர் என்ன பண்றாரு, 1800கள்ல பாஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்ற ஒரு டெர்ம் வந்து அவர் காயின் பண்றாரு. அந்த டெர்ம், ஆமா. அந்த டெர்முக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க பாஸ்டன் பிராமின்ஸ்னா நீங்க வந்து ஒரு எலிட். அந்த சமூகத்துல நீங்க ஒரு உயர்ந்தவர் அப்படின்ற ஒரு அர்த்தம் உண்டு அதுக்கு. இது வந்து அமெரிக்கன் பீப்பிளுக்கு தெரிஞ்ச ஒரு லாங்குவேஜ் அது. ஆனா, இவர் என்ன பண்றாரு, மோடிய ப்ரொவோக் பண்ணணுன்றதுக்காக இவர் பேசுறாரு. இந்த வார்த்தைய விடுறாரு. அதே மாரி அவருக்கும் தெரியும், மோடி கவர்ன்மென்ட்ல இருந்து பிராமின்ஸ் வந்து டாப் லீடர்ஷிப்ல அவங்க இருக்காங்கன்றது அவருக்கு தெரியும். அதே மாரி இப்ப நம்ம பிஎம் அங்க போனாருன்னா, அவரு அமெரிக்க வாழ் இந்தியர்கள வந்து அவர் மீட் பண்ணுவார் இல்லையா? இதையும் அவங்க மனசுல வச்சுக்கிட்டு, இவங்க பிராமின்ஸ வந்து ரொம்ப இவங்க அவங்களுக்கு சார்பா இருக்காங்க அப்படின்ற மாரி அவரு வந்து நினைச்சுக்கிறாரு போல. அப்படி நினைச்சுக்கிட்டு லாஸ்ட் ஒரு 5 நாள்ல பார்த்தீங்கன்னா, நெறைய ட்வீட்ஸ் போட்டுட்டு இருந்தாரு. எல்லா ட்வீட்லயும் வந்து மோடியுடைய ஃபோட்டோ வச்சு அத ஒரு மாரி கிண்டல் பண்ற மாரி இவர் வந்து போஸ்ட்லாம் போட்டுட்டு இருந்தாரு. அப்ப இது பாஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்றவங்கள டார்கெட் பண்றத விடவும், இந்தியன் பிராமின்ஸ், இந்தியால இருக்கிற பிராமின்ஸ அடிக்கணும் அப்படின்றதுக்காக இவர் வேணும்னே பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா, நம்ம வந்து முட்டு குடுக்கலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, நம்ம நம்ம வந்து இத வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அவங்க வந்து இவ்வளவு நாள் வந்து ஒரு ஒரு வெறித்தனமா நம்மள வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. மோடிய உள்ள கொண்டு வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ மோடி அப்படின்னு வரும்போது உள்ள பிராமின்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அவங்க போய் இழுக்குறாங்க.
அப்போ நான் எப்படி பார்க்கிறேன்னா, இது நம்ம டிராவிடியன்ஸ் பண்ற ஒரு யூசுவல் பாலிடிக்ஸ் தான் அவரும் பண்றாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா நேரா பார்ப்பான் அப்படின்ருவாங்கல்ல. இங்க பண்ணுவாங்க இல்லையா?
இப்போ இந்த தமிழகத்துல காங்கிரஸ் எம்பி இருக்கார் இல்லையா, கார்த்தி சிதம்பரம், அவர் பாத்தீங்கன்னா இந்த பாஸ்டன் பிராமின்ஸ் அதுக்காக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாரு.
ம். ஆமா. ம்.
நீங்க சொன்ன மாதிரிதான் அந்த எலைட் பீப்புள், எலைட் சொசைட்டி அவங்களதான் அப்படி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருந்தாரு.
ம். ம்.
இப்ப நீங்க அந்த ஒரு பாஸ்டன் பிராமின்ஸ்னா என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்ப நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் என்ன ஏதுன்றது.
ம். ஆமா.
உங்களுக்கு இந்த திமுக இங்க 2021க்கு அப்புறமா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பொருளாதார குழுவை நியமிச்சாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாமா. நோபல் பிரைஸ்லாம் வாங்குனவங்கள கொண்டு வந்து வச்சாங்க. அபிஜித் பானர்ஜி அபிஜித் பானர்ஜின்னு ஒருத்தர் வந்தாரு.
ஒரு சில பேர்லாம் இருந்தாங்க. நிறைய இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா அதுல இருந்திருந்தானுங்க.
ம். இல்ல, அபிஜித் பானர்ஜி அவருடைய ஃபாரின் ஒய்ஃப் ஒருத்தங்க.
எனக்கு என்னவோ
அவங்களும் ஒரு எக்கானமிஸ்ட். அவங்களும் உள்ள வந்திருந்தாங்க. ம்.
ஓகே, இந்த கோஷ்டிங்க தான் இத மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிருக்குங்க போல.
<laughs>
நீங்க இத மாதிரி தாக்கி பேசுங்க, அடிச்சு பேசுங்க.
இருக்கலாம்.
அதாவது இப்ப இங்க இருக்கிற எதிர்கட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு அகேன்ஸ்டா நாங்க பேசுறோம்னு சொல்லிட்டு ஒண்ணு ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா இந்த தேசத்திற்கு எதிராகவே பேசுவாங்க.
ம்.
இந்த ஒரு இந்த மென்டல் இல்னஸ் பாத்தீங்கன்னா இப்ப அவனுங்களுக்கும் வந்துருச்சு போல இருக்கு. அவனுங்க பாருங்களேன், டைரக்டா நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தை பத்தி எதிர்த்து பேசாம, அட்லீஸ்ட் அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய கருத்துக்கள் எதுவும் சொல்லாம, ஒரு கேஸ்ட் வைஸ் அந்த ரேசிசம், இதுக்கு முன்னாடி பிளாக்ஸ்க்கு அகைன்ஸ்டா பேசிட்டு இருந்தானுங்க.
ம். எக்ஸாக்ட்லி. ம்.
இப்ப என்னடானா பிராமின்ஸ்க்கு அகைன்ஸ்டா, அதுவும் எங்க அமெரிக்கால இருந்துகிட்டு அங்க பிராமின்ஸ்க்கு அகைன்ஸ்டா பேசுறானுங்க, ஜூஸ்க்கு அகைன்ஸ்டா பேசுறானுங்க.
ம்.
சரியான பைத்தியக்காரனுங்களா இருப்பானுங்க போல இருக்கு.
உண்ம பிரதர், உண்ம. ஆனா இது வந்து நம்ம பாஸ்டன் பிராமின்ஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஏன்னா, தொடர்ந்து லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸா நான் அவர ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். 2 வாரமா அவர் போடுற போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப வேணும்னே நம்மள வந்து நோண்டுற மாரியே அவர் பேசிட்டு இருப்பாரு. அப்போ அதனுடைய கிளைமாக்ஸ் தான் இப்ப பேசினது.
ஓகே, ட்ரிகர் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. ட்ரிகர் பண்ற மாதிரியே பேசிட்டு இருந்திருக்காரு போல.
கரெக்ட். ஆமா. அதுவும் மோடியோடைய ஃபோட்டோ போட்டு அவர் வந்து போஸ்ட்லாம் போடுவாரு எக்ஸ்ல. நீங்க பார்த்திருக்கலாம். அப்போ அந்த மாரி போட்டிருந்தாரு. அதோடைய கிளைமாக்ஸ். இப்போ இன்னைக்கு இவங்க 3 பேரும் மீட் பண்றாங்க இல்லையா? இத முன்னிட்டு அவருக்கு நேத்து நம்ம ஏதாவது பண்ணணும். ஏதாவது பேசணும்னு தோணிடுச்சு போல. அவர் பாட்டுக்கு இப்படி பேசி வச்சிருக்காரு.
எல்லாம் அந்த அந்த பிரஷர்னுடைய உச்சக்கட்டத்துக்கு மனுஷன் போயிட்டார் போல இருக்கு.
உச்சம். ம்.
ஒரே ஃப்ரேம்ல புட்டின்னு, ஜி ஜின்பிங்கு, மோடி, அதுவும் எல்லாருமே அடிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தானுங்க.
ஆமா, ஆமா.
நம்ம பசங்களாம் மீட் பண்ணா எப்படி பண்ணுவோமோ அத மாதிரி மீட் பண்ணி சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
பாகிஸ்தான் பிரதமர் வந்து சுத்தமா கண்டுக்கவே இல்லை, கை கூட, அதாவது ஹேண்ட் ஷேக் கூட பண்ணவே இல்லை.
பார்த்தேன். ம்.
இதெல்லாம் தான் இவங்களுக்கு காண்டாயிடுச்சு போல இருக்கு.
ஆமா. ஆக்சுவலி பிரதர் என்னன்னா, அமெரிக்கா பொறுத்தவரைக்கும் இந்தியா, சீனா அண்ட் ரஷ்யா 3 பேரும் தான் அவங்களுக்கு வந்து வில்லன். ஏன்னா எக்கானமிய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காக்கு அடுத்தபடியா சைனா, சைனாக்கு அடுத்தபடியா நம்ம இருக்கோம்.
ஓகே,
ஓகே, இப்போதைக்கு.
அப்போ அண்ட் ரஷ்யாவுக்கும் அவங்களுக்கும் எப்பவுமே ஆகாது. அப்போ இந்த 3 பேரும் ஒண்ணு சேர்ந்தது இப்ப இவங்களுக்கு பயங்கர ஒரு காண்டா இருக்கு.
ம்.
ஆக்சுவலி அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா, இது அமெரிக்காவுக்கு ஒரு பின்னடைவு.
காண்ட்
அதனால தான்
ஏன் எல்லாருமே ஒன்னா சந்தோஷமா ஜாலியா கை பிடிச்சிட்டு சுத்தக்கூடாதா? ஏன் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா?
அதான் அமெரிக்க அரசியல்.
<laughs>
அமெரிக்க பாலிடிக்ஸ் அப்படின்றது எப்படின்னா, அவங்க தான் டாப்ல இருக்கணும். அவங்களுக்கு கீழ நம்ம இருந்தோம்னா, அவங்க ரொம்ப ஹேப்பியா இருப்பாங்க. அவங்கள விட நம்ம ஒரு ஸ்டெப் மேல வரோம்னா, அவங்களுக்கு வந்து அது வந்து எரிய ஆரம்பிச்சுரும்.
ம்.
அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது ஆக்சுவலி. இவங்களுடைய போஸ்ட்.
அதான் எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாதான், இந்த போர் சூழல் இருந்துட்டே இருந்தாதான் இவனுங்களுக்கு பிசினஸ் அப்படின்றது வளரும் போல.
உண்ம, உண்ம. ஆக்சுவலி இந்த ஆயில் இஷ்யூல இவங்க ரொம்ப பயங்கர கோவமாயிட்டாங்க இந்தியா மேல. இந்தியாவுக்கு வந்து இது வந்து டபுள் லாபம். ஆக்சுவலி என்னன்னா, நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ்லயும் ஆயில் வாங்குறோம். டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல வாங்குன ஆயில நம்ம வந்து ரீசெல்லும் பண்றோம். அப்ப இது நமக்கு டபுள் லாபம். அவங்களுக்கு இது டபுள் லாஸ். அதனால தான் அவங்க உக்கிரமா இப்ப ரொம்ப அட்டாக் பண்றாங்க நம்மள.
ஓகே. ப்ரோ, கடைசியா ஒரு பாயிண்ட்.
ம்.
நான் என்னோட பாயிண்ட் சொல்லிடுறேன். எனக்கு என்ன இந்த விஷயத்துல இந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல புரிய மாட்டேங்குதுன்னா, அமெரிக்காவும் ரஷ்யாவும் பயங்கரமான ஒரு கோல்டு வார் வந்து அவனுங்களுக்கு எப்போத்துல இருந்தோ இருக்கு.
ம். ம்.
ரொம்ப வருஷமாவே இருக்கு.
ம்.
பட் இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நேரடியா சண்டை போட்டுக்கிறதே கிடையாது இல்லையா?
ஆமா, ஆமா. உண்ம.
ஆனா ரஷ்யாக்கு சப்போர்ட் பண்ற நாடுகள் மீது அமெரிக்கா தாக்குதல் பண்ணும். அப்புறம் அமெரிக்காக்கு சப்போர்ட் பண்ற நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் பண்ணும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சண்டை போட்டுக்கிறதே கிடையாது.
கிடையாது. ஆக்சுவலி இது வந்து கம்யூனிசம் ஆட்சி பண்ண காலத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து அந்த கோல்டு வார்ன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த கோல்டு வார் இன்னைக்கு வரைக்கும் போய்க்கிட்டு தான் இருக்கு.
ம்.
கோல்டு வார் வந்து ஆமா.
அதான் ஏட்டுக்கு போட்டியா பண்றது.
இது வந்து இப்ப கம்யூனிசம் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலத்துல, சோவியத் ரஷ்யா இருந்த காலத்துல, அதாவது 50கள் 60கள்ல பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டு வார்ன்றது பீக்ல இருந்துச்சு. அப்பலாம் இவங்க வந்து அங்க ஸ்பை அனுப்புறது, அங்கிருந்து இங்க ஸ்பை அனுப்புறது, இவன் என்ன பண்றான் அப்படின்றத அவன்
ம். அதான் நீ நிலாக்கு ராக்கெட் 1 விடுறியா, நான் 2 விடுறேன்.
ஆ, ஆமா. இந்த மாரி ஒரு போட்டின்றது அவங்களுக்கு நேச்சுரலாவே உண்டு.
இந்த மாதிரிலாம்.
அது கம்யூனிசம் உடைய முடிவுக்கு அப்புறம் கொஞ்சம் அது அது ஸ்லோவா வந்துச்சு.
ம்.
இப்ப புட்டின் வந்ததுக்கப்புறம் இன்னும் அது பீக்ல போய் இப்ப கோல்டு வாருடைய உச்சத்துல போறாங்களோன்னு எனக்கு தோணுது.
ஓகே. ஸோ இன் ஃபியூச்சர் இது எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ஜியோ பாலிடிக்ஸை நம்மளால தீர்மானம் பண்ணவே முடியாது.
கண்டிப்பா.
நேத்திக்கு வரைக்கும் சைனாவும் இந்தியாவும் அப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தது.
ம்.
இப்ப என்னன்னா 3 பேர் அப்படி ஒன் ஆமா, ஜாலியா சிரிச்சு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க.
இன்னைக்கெல்லாம் ஒரே கார்ல ஒண்ணா அப்படியே டூர் போற மாரி போயிட்டு இருக்காங்க எல்லாம். ம்.
நேத்து வரைக்கும் அமெரிக்கா நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து.
ஆமா.
அப்புறமா அவங்க இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் ஈரானுக்கு அகைன்ஸ்டா இந்த இதெல்லாம் நடத்துனாங்க இல்லையா?
ம்.
அப்ப நாம அமெரிக்காவுக்கு பேஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம்.
ஆதரவா இருந்தோம். ம். ஆமா.
இவ்வளவு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு ஒற்றுமையா போயிட்டு இருந்தோம். பட் எப்படி மாறுது பாருங்களேன்.
அதான்.
ஜியோ பாலிடிக்ஸ் இதை ப்ரெடிக்டே பண்ண முடிய மாட்டேங்குது.
ஆமா. அப்ப ரஷ்யாக்கு யாரெல்லாம் ஆதரவா போறாங்களோ, அவங்கள வந்து அமெரிக்கா அடிக்கும். ஏன்னா, அவங்க அப்படித்தான் இப்போ வந்து முயற்சி பண்றாங்க.
ம்.
ரஷ்யா வந்து நம்ம ஐசோலேட் பண்ணணும் அப்படின்றது ட்ரம்பினுடைய ஒரு பிளான்.
ஓகே.
அப்ப ரஷ்யா கூட யாரெல்லாம் கை கோர்க்கிறாங்களோ அவங்கள நான் அடிப்பேன் அப்படின்ற அளவுக்கு அவர் இறங்கிட்டாரு. அதுக்கு இந்தியாவ பகச்சுக்கிறதுக்கும் அவர் ரெடியா இருக்காரு. இது இது நல்லதுக்கு இல்ல.
ஓகே.
இது அமெரிக்காவும் நல்லதுக்கு இல்ல, நமக்கும் நல்லதுக்கு இல்ல இது.
அதான் நம்ம வந்து மிகப்பெரிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடு, மிகப்பெரிய சந்தை நம்ம நாட்டை நம்பிதான் இருக்கு. அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம பேன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுங்க அவ்வளவுதான் பிச்சை தான் எடுக்கணும்.
ஆமா. உண்ம.
இந்த டிக்டாக் பேன் பண்ணும்போது அந்த டிக்டாக் ஓனர் அந்த வித்துட்டு போயிட்டான், வெறும் நாம பேன் பண்ணதுக்கு.
ஆமாமா. ம். ரைட்.
இப்போ அமெரிக்கா, இப்போ இந்த நெட்ஃபிளிக்ஸ், கூகுள், யூடியூப் இது எல்லாமே இப்போ மோடி ஒரு படி மேல போயிட்டு நான் இதெல்லாம் பேன் பண்றேன்னு பேன் பண்ணிட்டாருன்னா, நாம ஒரு பக்கம் அடி வாங்குவோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவனுங்களும் சேர்த்து இல்ல அடி வாங்கல, அடி வாங்குவானுங்கள.
ம். எல்லாம் முடிஞ்சது. அவங்களுக்கு ஃபுல்லா முடிஞ்சிரும். உண்ம, உண்ம, உண்ம.
ஆல்ரெடி அவனுங்க டெப்ட்ல தான் வேற இருக்கானுங்க.
ம், ம்.
ரொம்ப கடன் வாங்குற கடனாளியான நாடா மாறி போய் கிடக்குறானுங்க.
ஆமா. நான் அந்த கடன நான் வந்து குளோஸ் பண்றேன் அப்படின்ற பெயர்ல தான் இவர் வந்து டாரிஃப அவர் பாட்டுக்கு ஏத்திட்டே போறாரு. இது வந்து அவங்களுக்கே எதிரா திரும்பும் ஆக்சுவலி.
ம்.
இத அவர் யோசிக்க மாட்றாரு ட்ரம்ப். ம்.
ரிவர்ஸ் ஆகும், ரிவர்ஸ் ஆகும்.
ஆமா. கண்டிப்பா.
பட் இது மாதிரி பண்றவன் சொல்றதே தவிர இன்னும் பண்ணல இல்ல முழுசா. இது ஒரு சட்டமாவோ இல்லைன்னா இதுவாவோ கொண்டு வரல இல்ல.
இல்ல, இல்ல. அந்த மாரி கொண்டு வரல. இவர் டாரிஃபா நான் வந்து பண்ண போறேன், பண்ண போறேன் அப்படி தான் பேசிட்டு இருக்காரு. டாரிஃப் வந்து ஏத்திட்டாரு. ஆனா இது வந்து அவங்க கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள அவங்க இன்னும் எடுத்துட்டு வரல.
ம்.
அந்த அளவுக்கு இத கொண்டு வரல. பட் கொண்டு வந்தாங்கன்னா இது
இன்னும் கொண்டு வரல. சோ நம்மள வந்து பயமுறுத்துறதுக்கு இப்படி இந்த ஒரு டேர்மை யூஸ் பண்றாங்க போல.
ரைட், ரைட். ஆமா,
இப்படி சொன்னாச்சு இவங்க கேட்பாங்க, வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு.
ஆமா, ஆமா. அப்ப சைனாக்கு பார்த்தீங்கன்னா 300%லாம் போயிருந்துச்சு. 300%லாம் இவர் டாரிஃப் போட்டிருந்தாரு. அதெல்லாம் போட்டிருந்தா அது வந்து பிராக்டிகலா இத கொண்டு வந்தாங்கன்னா எக்கானமியே கொலாப்ஸ் ஆகும்.
ஓ.
அந்த அளவுக்கு இது பாதிக்கும்.
ம்.
சும்மா ஒரு மிரட்டி பார்க்கிறது தான்.
அதான் இந்த சைனாக்காரன் இந்த அமெரிக்காக்காரனை கண்டுக்கவே மாட்டேன்றான் போல.
ம்.
மனுஷங்க கூட மதிக்க மாட்டேன்றான்.
ஆமாமா. <chuckles>
நீ என்னனாலும் பண்ணிட்டு போ, உன்னோட டெக்னாலஜியை நான் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி நான் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவன் பாட்டும் அவன் பண்ற வேலையை பண்ணிட்டு தான் இருக்கான், அவனும் பண்ற வேலையை பண்ணிட்டு தான் இருக்கான்.
ஆமா. ம். ஆமாமா. ரைட்.
சரி, ஓகே ப்ரோ, உங்களுடைய நேரம் ஒதுக்கி எனக்கு இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நாம இதே மாதிரி இன்னொரு விஷயம் ஏதாச்சும் வந்ததுன்னா உடனே எடுத்து பேசலாம்.
கண்டிப்பா. Yes brother. Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி bro. Jai Jai Hind.
Jai Hind. Jai Hind.